கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெய்த மழையில் வந்து இலங்கையில் எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளமாக தான் இருக்குது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த தாளமுக்கத்தால் வந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் பெரிதும் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக vavuniya, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார், யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்கள் வந்து கடுமையாக இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் வந்து எதிர்வரும் முப்பத்தாறு மணி நேரத்தில் வந்து சூறாவளியாக மாறுறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குன்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து கூறியிருக்கு. இதனால் வந்து வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் வந்து பலத்த காற்றுடன் கூடிய மழை வரலாமான்னு சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கு. அதனால் வந்து சில இடங்களில் வந்து நூ நூற்றி ஐம்பது மில்லி லிட்டருக்கு மேலே மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதோட சில இடங் மற்ற இடங்களில் வந்து நூறு மில்லி லிட்டர் மில்லி லிட்டருக்கு அதிகமான மழை பதிவாகக்கூடும்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. கடற்பகுதிகளில் வந்து காற்றோட வேகம் வந்து அறுபது டு எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நேற்று வந்து அம்பாறை மாவட்டத்தில் காரதீவுன்ற இடத்துல வந்து உழவு இயந்திரம் ஒன்று வந்து வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது. இந்த டிராக்டரில் வந்து பதினோரு பேர் இருந்திருக்கிறாங்க. அதில் ஒன்பது பேர் வந்து ஸ்கூல் பிள்ளைகள். டிராக்டரை வந்து வெள்ளம் அடிச்சிட்டு போனதில் பதினாறு பதினோரு பேரும் வந்து காணாமல் போயிருந்தாங்க. அதில் வந்து ஐந்து மாணவர்களை வந்து மக்கள் உயிரோட மீட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து மீதி ஆறு பேரையும் மீட்கிற பணியில் வந்து இராணுவம், விசேட அதிரடிப்படை, மக்கள் எல்லாரும் சேர்ந்து தேடுதலில் ஈடுபட்டிருந்தாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இரண்டு பேருடைய சடலங்களை அவங்க வெள்ளத்துலேருந்து எடுத்திருக்கிறாங்க.
நான்கு மணி அளவில் அந்த துயர சம்பவம் இடம்பெற்றதாக தகவல் கிடைத்தது. அந்த நேரத்திலிருந்து முதலில் மாளிகைக்காடு ஜனாசா அமைப்பு உடனடியாக களத்திலே வந்து இறங்கியது. அதற்கு பிற்பாடு எங்களுடைய ஜனாசா அமைப்பும் நேற்று இரவிலிருந்து இன்று வரைக்கும் இருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய சகோதரர்கள், தமிழ் சகோதரர்கள் தாமாக முன்வந்து அவர்களுடைய உதவி என்பது இந்த இடத்திலே நாங்கள் மறக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருவருக்கு அந்த கஷ்டங்கள் வருகின்ற பொழுதுதான் அந்த உறவுகளுடைய அந்த அந்த இன நல் ஐக்கியம் நல்லுறவு பேணப்படுகின்ற ஒரு நிலையினை இந்த இடத்திலே நாங்கள் காண்கின்றோம். ஏனென்றால்
இந்த வெள்ளத்தால் வந்து இதுவரைக்கும் நாலு பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் மேலும் ஆறு பேர் காணாமல் போயிருக்கிறதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தில் நிலையத்தின் பணிப்பாளர் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த கடும் மழையால் வந்து எல்லா குளங்களுக்கும் வந்து நீர் வரத்தை அதிகரிச்சிருக்கு. அதனால் வந்து எல்லா குளங்களும் இப்போ நிரம்பி வழிய துவங்கியிருக்கு. இதில் வந்து வடக்கில் மிகப்பெரிய குளமான கிளிநொச்சி இரமன் இரணமடை குளத்தில் வந்து பதினாலு வான் கதவுகளும் இப்போ திறக்கப்பட்டிருக்கு. இதனால் அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற பொதுமக்கள் வந்து இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஏனையின் வீதியும் வந்து இந்த வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக நொச்சிமோட்டை பாலம் அதனை அண்டிய பகுதி வந்து வெள்ளத்தால் மூழ்கப்பட்டிருக்கு. அதனால் ஏனையின் வீதி போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏனையின் வீதியை பாவிக்கிறார்கள் வந்து மாற்று வீதிகளை பாவிக்குமாறு சொல்லி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளத்தால் வந்து மக்கள் மட்டுமில்லை, கால்நடைகளும் இந்த வெள்ளத்தால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. ஆடு மாடு எல்லாம் வந்து வெள்ளத்தால் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கு. பெண்ணொரால் நாயை வந்து வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுற வீடியோன்னு வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு கொண்டிருக்கு.
வந்து காயணும்.
අර බල්ලා බල්ලව ගහයිය නම් තේර.
යන්න බෑ කපුව ඇරලා.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வந்து அரசாங்கம் வழங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த புதிய அரசாங்கம் இந்த வெள்ள அனர்த்தத்தை வந்து எப்படி கையாளுறாங்கன்னு சொல்லி.